எல்லோருக்கும் வணக்கம். உங்களோடு தமிழ் டாக்டர் நெல்சன் முருகன். சரியாக தேதி 15 ஆகஸ்ட் 2025. ஓகே, இன்றைக்கு வந்து நம்ம வந்து மிட்ரா இன்னைக்கு நிறைய ஈவன் பக்கத்தில் இருக்க கணபதி ராவ் வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கிறாரு. ஓகே, இன்னைக்கு வந்து மிட்ரா வந்து is failure. எங்க இதை வந்து அரசியல்வாதிகளை கொண்டு வந்து வைக்கிறாங்க. காரணம், அவங்க ஒரு மினிஸ்டராக இருக்கிறாங்க, தகுதியில் ஜெயிச்சிருக்கிறாங்க, அதனால கொண்டு வந்து என்ன செய்கிறாங்க எல்லா இடத்துலையும். அப்படி தான் இவங்க நம்ம சரஸ்வதி கந்தசாமியும் தோத்தவங்க இத்தனைக்கும் அவங்களுக்கு மினிஸ்டர் பாடுவான். அதாவது எல்லாராலையும் எதையும் செய்ய முடியாதுங்க, எல்லாராலையும் எதையுமே செய்ய முடியாது. இதுதான் அரசியல். சீடை காலகட்டத்தில் படு மோசமான பிளானிங்லாம் கொடுத்தாங்க. நடிகர்களுக்கெல்லாம் காசை கொடுத்துட்டு உட்காந்துருந்தாங்க மட பசங்க. இன்னைக்கு இதுலயும் என்னன்னாக்கா அரசியல்வாதி. இது இப்ப இதே வந்து பிரபாகரன் வந்து என்னங்க அனுபவம் இருக்கு? அவர்லாம் என்ன தொழில் நடத்தினாரா, கம்பெனி நடத்தினாரா? ஒரு சாதாரண அந்த பையனுக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுலயே இந்த மாதிரி பதவியெல்லாம் கொடுத்தா என்னங்க பண்ணுவாங்க? அவங்களுக்குன்னு ஒரு தன்பெருமை வந்துடுது. அவரு வந்து ரமணன் வந்து குடும்பமே கோடீஸ்வரவங்க. நம்முடைய சமூகத்துக்கு என்ன வேணுன்றதை என்னைக்குங்க உட்கார்ந்து எல்லாம் தீர்மானம் பண்ணியிருக்கிறாங்க எல்லா என்ஜிஓவும்? நான் கேட்கிறேன், ஏன் இன்னைக்கு நம்முடைய கட்சி அனாதையா கிடக்குது? இன்னைக்கு சொல்றாங்க அம்னோ நமக்கு எதுவுமே செய்யல, பிஎன் நமக்கு எதுவுமே செய்யல, குறிப்பா பிஎன் எதுவுமே செய்யலன்னு இன்னைக்கு தான் தெரியுதா? ஏன்னா எல்லாம் மினிஸ்டர் பதவியில இல்ல. இதே மினிஸ்டர் பதவியில இருந்திருந்தா, சரவணன் இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? பேசியிருப்பாங்களா? உண்மையை வெளியே கொண்டு வருவோங்க, உண்மையை வெளியே கொண்டு வருவோம். ஒரு மரம் கூட ஒரு நிழலை கொடுக்குது, ஆனா நம்ம அதை கையெடுத்து கும்பிட்டுருக்கோமா? அதுதான் நம்முடைய ஜீவன். கடல் நம்முடைய ஜீவன். நம்ம மூச்சு எடுத்து விடுறதுக்கு கடல் உள்ள மீன்களை 75%, காற்றில் உள்ள மரங்க 25% நமக்கு கொடுக்குது. என்னைக்காவது அதை கையெடுத்து கும்பிட்டுருக்கோமா சொல்லுங்க? இந்த மண்ணை என்னைக்காவது முத்தம் கொடுத்துருப்போமா? இந்த மண்ணில் நம்ம நடக்கிறோம். ஆகாயத்தை பார்த்துருக்கோமா? நன்றி சொல்லியிருக்கோமா? சூரியனை பார்த்து நன்றி சொல்லியிருக்கோமா? ஆனா ஒரு சிலைக்கிட்ட போய் நம்ம உட்காந்துருவோம். 4 மந்திரம் சொன்னாக்கா அதுதான் தெய்வம் நம்ம நினைக்கிறோம். அப்படியாப்பட்ட மனிதர்கள் நாம்.
அதுதான் உண்மை. இன்றைக்கு இந்த சமுதாயம் சீர்கெட்டு போனதுக்கு காரணமே நம்முடைய கட்சியின் தலைவர்கள் தான் நான் சொல்லுவேன். அன்னைக்கே போர்க்கொடி தூக்கி இருக்கணும். ஏன்னா அன்னைக்கெல்லாம் பதவி கொன்ட்ராக்டு. இப்ப எடுத்துக்கோங்க, நம்முடைய தலைவர்கள்லாம் என்னென்ன பதவி கொடுத்தாங்க, என்னென்ன கொன்ட்ராக்ட் கொடுத்தாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும் தானே. இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு சாதிச்சிருக்காங்களா சொல்லுங்க? மாய்க்காவுக்கு கொடுத்த எல்லா திட்டங்களும் மானியமும் மிளகாவுல இருந்து மைக்கா ஹோல்டிங் பங்குல இருந்து டிஎன்பி டெலிகாம் ஷேர்ல இருந்து எதுங்க நிலைச்சு இருந்திருக்கு சொல்லுங்க. இந்த 15 வருஷத்துல 12 வருஷத்துல அரசாங்கம் ஏறக்குறைய 100 மில்லியன் கொடுத்துருக்கு. கணக்கு கொடுக்க சொல்லுங்க. இன்னைக்கு ஏன் இந்த சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்ம ஒழுக்கமா இல்ல? என்னங்க 120 மில்லியனு சொல்லுங்க, என்னங்க 120 மில்லியனு? ஒரே மாசத்துல என்ன செஞ்சிடலாம், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போயிடலாம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? அதே தான் சொல்றேன், நமக்கு எந்த கட்சி இடத்துல ஒரு டாட்டா இருக்கு, ஒரு அவசரத்துக்கு ஒரு ஹாட்லைன் நம்பர் இருக்குங்களா? இருக்குங்களா? கிடையாதுங்க. எல்லாரும் அவங்க அவங்க சுகமா இருக்கணும், சுபமா இருக்கணும். எல்லா கட்சியுமே மாநில அளவுல எல்லாருமே. அவர் தனேந்திரன் வந்தாரு, நஜீப்போடைய இப்ப கடைசி வீட்டு காவலில் வந்து பெருசா பேசினாரு. என்னைக்காவது இந்த விஷயத்துல என்னைக்காவது குரல் கொடுத்திருக்காரான்னு சொல்லுங்க பாப்போம். ஏதோ அவரு கொடுத்தது 4-5 கொடுத்துருப்பாரு, அது பின்னால அது பேக்கு தூக்கிட்டு சுத்திட்டு கிடக்குது அவர் பின்னால, அவ்வளவுதான். இன்னைக்கு நம்முடைய ஒற்றுமையை இழந்ததுனால தாங்க இன்னைக்கு நம்மளுக்கு இந்த நிலைமை. நான் மறுபடியும் சொல்றேன், நாம் ஒற்றுமையா இல்லாத ஒரே காரணத்தினால தான். அதனாலதான் ஒரு அம்னோக்காரன் சொல்றான், சீனர்கள் எப்படி முன்னேறினாங்க பல திட்டங்களோடு, ஏன் உங்களுக்கு திட்டம் இல்ல? Why you people are don't have the planning? எங்கங்க என்னைக்குங்க நம்மளாம் ஒன்னா சேர்ந்துருக்கிறோம்? என்னைய பொறுத்த வரைக்கும் இந்தியர்களுக்கு கட்சியே தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து மலாய்க்காரருடைய ஓட்டு சீனருடைய ஓட்டு நம்பி தான் நம்ம ஜெயிக்கிறோம். இந்தியர்களுக்கு எந்த கட்சியும் தேவையில்லைங்க. அப்படி ஏத்துக்கொள்றவன் அவனும் என்ன தெரியுங்களா, ஏதோ ஒரு 10 ஓட்டு உழுவுமேன்னு சும்மா கஞ்சி குடிக்கிறதுக்கு கொடுக்குறான், அவ்வளவுதான். அதுதான் சொன்ன, நம்ம ஒற்றுமையின்படி ஒரு டிஏபி எதிர்கட்சியா இருந்த காலகட்டம் 40 ஆண்டுகள்.